வரார் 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 ராஜாதி ராஜா அஇஅதிமுக எம்எல்ஏக்களே, புண்டையில் அடக்கிய மாபெரும் சசி புண்டை அவர்களே, தமிழ்நாட்டு அரசியலில் முதல் முறையாக காமநீரில் மூழ்கிய எம்எல்ஏக்களே, அணிவகுப்பை பார்த்தீர்களா? இவளின் காம நீரை பருக கூட்டம் சதி என்ன சதி செஞ்சு கொண்டு இருக்கிற பாருங்கள் பக்கத்துல. அடுத்தபடியாக போயஸ் கார்டனில் பாத்திரம் கழுக வந்த பரதேசி முண்டைக்கு என்ன ஒரு பவர் புண்டைன்னு பாத்தீங்களா? என்னடா நடக்குது இங்க? அட சொட்ட தலையா! இவளின் கூதியில் குமுடு ஓட்டு முதல் குமுடு இந்த சொட்ட தலை புண்டமயந்தேன். அதுக்கு அடுத்தபடியாக இதோ இன்னொரு அடிமை காலில் விழுந்து விட்டன. இந்த மாதிரி முட்டா கூட்ட இருக்க தட்டிக்கும் தமிழ்நாடு உருப்படுமாடா பரதேசி புண்டைகளா? போயஸ் கார்டனில் பாத்திரம் கழுக வந்த பரதேசி முண்டைக்கு என்ன ஒரு இதை பார்த்தீர்களா? பார்த்தீர்களா? அட கண்டாரவழி மவன, ஏண்டா இவனுக்கு அரசியலுக்காக என்ன வேணாலும் பண்ணி விடுவானுங்க போல. கட்சி சீட்டுக்காக குடும்பத்தை கூட்டி கொடுக்கும் கயவர்கள் கூட்டத்தை பார்த்தீர்களா? காலில் விழுந்து ஆசீர்வாதத்தை பெற்று கிளம்புகிறார்கள். இவர்கள் வீட்டுக்கு போய் மனைவி மக்களை கூட்டி கொடுக்க மாட்டார்கள் என்று நிச்சயம். அம்மா அம்மா என்று தாய் காலில் விழுவது வேறு, தாய் வீட்டில் வேலைக்காரி காலில் விழுவது வேறு. அட வேசி காலிலையும் விழுந்து தொலைஞ்சிட்டீங்களாடா முட்டா மட புண்டமைங்களா, உங்களை வச்சு என்னடா பண்றது? தாய் காலில் விழுவது வேறு, வேசி காலில் விழுவது வேறு என்று வித்தியாசம் தெரியாத எம்எல்ஏக்க மடையக்க புண்டைகளா, போங்கடா புண்டமாயங்களா. முதல் அடிமை இந்த கூட்டி கொடுத்த முதல் அடிமை இந்த அடிமை தான். அதுக்கு அடுத்தபடியாக லைனா விழுந்து விழுந்து அவங்க கூதியில விழுந்து விழுந்து போவாங்க. அது வந்து நீங்க பெருசா ஏத்துக்கிறாதீங்க. தமிழக மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு பெரிய ஒரு இது ஆக்கினது எதுக்குடா காரணமா? அடா ராமா, முடியலடா. உங்களை வச்சு ஓட்டு போட்டு உங்களை தமிழ்நாட்டு மக்கள் ஏமாந்து அவ்வளோ முட்டாப்பேல் ஆயிட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் முட்டாப்பேல் ஆயிட்டாங்க. அம்மா செத்து 10 நிமிஷம் கூட ஆகல, 10 நாளும் கூட ஆகல. உங்க அம்மா அதுக்குள்ளே காலில் வந்து புண்டையை கும்பிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. எங்க அம்மாவை போயங்களா புண்டா மேலா.